ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போது ஒவ்வொரு நாளும் கிளாஸ்ல ஏண்டா வர்றோமோன்னு தோணும். இனிமே எப்படா வருவோமோன்னு தோணுதுல. நல்ல மார்க் எடுத்தா தான் நல்ல காலேஜுக்கு போக முடியும். நல்ல மார்க் எடுத்தா தான் நல்ல வேலைக்கு போக முடியும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே எனக்கு தெரியல, பயமா இருக்கு. அப்ப இந்த டிசி சர்டிபிகேட்டோட எனக்கும் இந்த ஸ்கூலுக்கும் இருக்கிற உறவு முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வரீங்களா? அப்போ இந்த டிகிரி சர்டிபிகேட்டோட எனக்கும் இந்த காலேஜுக்கும் இருக்கிற உறவு முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வரீங்களா? சின்ன வயசுல +2 எப்போ நம்ம படிச்சு முடிப்போமோ அப்போதான் நம்ம ஹாப்பியாக இருப்போமோன்னு நினச்சேன். ஆனால் +2 படிச்சு முடியும் போது தான் +3ன்னு இன்னொரு எக்ஸ்ட்ரா வருஷம் கொடுத்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது. இந்த காலேஜ் படிக்கும் போது ஏன்டா இந்த காலேஜில் சேர்ந்தோமோன்னு எனக்கும் கவலையாக தான் இருந்தது. ஆனால் ஃபைனல் இயர் முடியும் போது தான் இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட நல்லா இருக்கும். நான் படிப்பேங்க, கண்டிப்பாக நான் படிப்பேன். டேய், நான் அட்மிஷன் போட்ட காலேஜ்ல நீயும் அட்மிஷன் போடுறா, எந்த ரூல்ஸும் கிடையாது, ஜாலியா இருக்கலாம். டக்கின் பண்ண தேவையில்லை, ஷூ போட தேவையில்லை, ஐடென்டி கார்டு போட தேவையில்லை, இங்க யூனிஃபார்ம் கூட கிடையாதாண்டா. சேர்ந்தா இந்த மாதிரி காலேஜ்ல சேரணும்டா. டேய், நீ என் ஆஃபீஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கூடா, நல்ல சேலரி, சாட்டர்டே சண்டே லீவ், தங்குறது திங்கிறது எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க. சேர்ந்தா இந்த மாதிரி ஆஃபீஸ்ல சேரணும்டா. ரேவதி டீச்சர் மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் காலேஜ்ல ஹெச்ஓடியா வந்தா நல்லா இருக்கும். ரம்யா ப்ரொஃபஸர் மாதிரி ஒருத்தங்க நான் போற கம்பெனில ஹெச்ஆரா வந்தா நல்லா இருக்கும். ஸ்கூல் லவ் ஸ்கூலோட முடிஞ்சு போச்சு, காலேஜ் லவ் காலேஜோட முடிஞ்சு போச்சு. இது தெரிஞ்சா ஸ்கூல் காலேஜ்ல லவ் பண்ணாம இருந்திருக்கலாம். டேய், அது நம்ம ஸ்கூல் பஸ் தானே, இனிமே அதுல போகவே முடியாதுல்ல. டேய், அது நம்ம காலேஜ் பஸ் தானே, இனிமே அதுல போகவும் முடியாது, அதுல போறதெல்லாம் பார்க்கவும் முடியாது. நான் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறம் என் பசங்களை நான் படிச்ச இதே ஸ்கூல்லே சேர்ப்பேன். இந்த காலேஜ்லயா? நான் உருப்படாம போனது போதாதா? என் ஜென்ரேஷனே உருப்படாம போகணுமா? டேய் தம்பி, எங்க ஸ்கூல்ல தான் சேர்ந்திருக்கியா? சொல்லவே இல்ல. நம்ம ஸ்கூல் தாண்டா அந்த ஊர்லயே பெஸ்ட் ஸ்கூலு. அங்க ஏன்டா சேர்ந்த? எங்க காலேஜ்ல சேர்றதுக்கு முன்னாடி ஏன்ட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமடா. லைஃப்பை தொலைச்சிட்டியடா. சார், ஸ்கூல் முடிய போகுது சார். நாங்கள் கடைசியாக ஒரு வாட்டி பிரின்ஸ்பால் சாரை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுறோம் சார். தம்பி, பிரின்ஸ்பால் எனக்கு லீவுப்பா. சார், காலேஜ் முடிய போகுது சார். நாங்கள் கடைசியாக ஒரு வாட்டி பிரின்ஸ்பால் சாரை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுறோம் சார். பிரின்ஸ்பால் இன்னைக்கு லீவ் போட்டிருப்பாரு. தம்பி, பிரின்ஸ்பால் இன்னைக்கு லீவுப்பா. உனக்கு எப்படா தெரியும்? ஸ்கூல் காலேஜ் லாஸ்ட் டேனா பிரின்ஸ்பால் லீவ் போடுறது சகஜம் தானடா.
ஸ்கூல் முடிஞ்சிருச்சே. இந்த டேபிள், ஃபேனு, லைட்டு எல்லாத்தையும் நொறுக்குங்கடா. நம்ம கிளாஸோட கெத்தனன்னு காட்டுங்கடா. ஸ்கூல் பசங்களாடா நீங்க, மெச்சூரிட்டி இல்ல. இந்த டேபிள், ஃபேனு, லைட்டு எல்லாம் நம்ம கரஸ்பாண்டன்ட் நமக்காக வாங்கி போட்டதுடா, நம்ம காசுல. நம்ம ஹச்ஓடி என்ன சொல்லியிருக்காரு? இதெல்லாம் உங்க பொருட்கள்டா, சேதப்படுத்திடாதீங்க. இதெல்லாம் உங்க பொருட்கள்டா. நம்ம ஏன்டா போகும்போது உடைச்சிட்டு போகணும், எடுத்துட்டு போவோம்டா. அதனால எல்லாம் கைப்படாம கழட்டுங்க, நம்ம பொருளை நம்மளே எடுத்துட்டு போயிடுவோம். ஆமா, ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிருச்சு. அடுத்து காலேஜ் லைஃப் எப்படி இருக்க போகுதுனே தெரியலையே. காலேஜ் லைஃப் முடிஞ்சிருச்சு, அடுத்து லைஃப் எப்படி இருக்க போகுதுனே தெரியலையே. பேசாம பிஜி போட்டுற வேண்டியதான், இப்போதைக்கு தப்பிக்கலாம்.